செல்ல குழந்தையே, இன்று இந்த பொழுது இந்த வராகியின் வாக்கினை கேட்பதற்கு நிச்சயமாக உனக்கு பல தடைகள் வரலாம். ஏனென்றால் என் குழந்தை என் வாக்கினை கேட்டுவிட்டால் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்து விடுவாய் அல்லவா? உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்துவிடும் அல்லவா? அதை நீ அடைந்து விடக்கூடாது என்பதற்காக பல தீய சக்திகள் உன்னை இந்த வராகியின் வாக்கினை கேட்க விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். அத்தனை தடைகளையும் தாண்டி என் குழந்தை நீ என் வாக்கினை இப்போது கேட்டு கொண்டிருக்கின்றாய் என்றால் உனக்கானது ராஜயோக ஜாதகம் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். யாருக்கு வாழ்க்கை நல்ல நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றதோ, யாரு தீய சக்தி எல்லாம் கிட்டே வர முடியாமல் தவிர்த்து ஓடுகின்றதோ அவரால் தான் ராஜயோக சாதகம் கொண்டவர்கள். அப்படியானால் இப்போது என் வாக்கினை கேட்டு கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, உன்னுடைய ஜாதகமானது ராஜயோக ஜாதகம். அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் தங்க பிள்ளை உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதை நட தடுத்து நிறுத்திய சில தீய சக்திகள் எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து இவையெல்லாம் ஓட்டம் எடுக்கப் போகின்றது. என் குழந்தைக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. என் குழந்தை, உன்னுடைய ராஜயோக நேரமானது இப்போது ஆரம்பித்து விட்டது. இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இனிமேல் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை மேலும் மேலும் பெற்று கொண்டு வந்து கொண்டிருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை கஷ்டங்களும் நீ காத்திருந்த விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போன விஷயங்கள் என்று எல்லாமே மீண்டும் உன் கைகளில் வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் உருவாக்கப் போகின்றது. எப்போது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டு கண்ணீர் சிந்த வைத்தாயோ அந்த நேரம் உன்னை பார்த்து மன மகிழ்ச்சி அடைந்தவர்கள் எல்லோருமே இனிமேல் அவர்கள் செய்த தவறை உணர்ந்து உன் வாழ்க்கையில் உனக்கு உதவி செய்ய போகின்றார்கள். எப்படி தெரியுமா? அவர்களின் வாழ்க்கை செய்கின்ற உதவியினால்தான் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லதை நீ அவர்களுக்கு கொடுக்க முடியும் என்கின்ற நிலை அவர்களுக்கு வரும். அப்படி ஒரு கட்டாயமான சூழ்நிலை இந்த தாயானவள் நான் அவர்களுக்கு உருவாக்கி கொடுப்பேன். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையை கடந்து வர தெரிந்த உனக்கு இதற்கு மேலும் இருக்கின்ற எந்த இந்த சாதாரணமான சூழ்நிலையும் கடந்து வர முடியும். பெரிதெல்லாம் ஒன்றுமில்லை. இந்த வாழ்க்கையை நீ வேண்டாம் என்று சொல்வதற்கு கஷ்டம் அடைவதற்கே எதுவும் இல்லை. ஏனென்றால் இனி வரக்கூடிய அந்த தூரத்தை உன்னால் எளிதாக கடந்து வர முடியும். என் பிள்ளையே, முதலில் பிரச்சனை என்றவுடன் ஒரு மூலையில் முடங்கி கொண்டிருக்காதே. கிடப்பதை நிறுத்திவிட்டு, கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிட்டு, உன்னுடைய ஜாதகத்தை தூக்கி கொண்டு ஓடுவதை நிறுத்தி, வராகி நானே உனக்கு சொல்கின்றேன், உன்னுடைய ஜாதகமானது ராஜயோக சாதகம் என்று நீ வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் ஆரம்பத்தில் சறுக்குகளைத்தான் கொடுக்கும். ராஜயோகம் என்றால் என்ன? ஆரம்பத்தில் பல கஷ்டங்களை அனுபவித்தவருக்கு திடீரென்று கிடைக்கின்ற யோகம் அல்லவா? அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு யோகம் கிடைக்கும். அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் நாம் எதற்காக கஷ்டப்பட்டோம் என்பதை புரிந்து கொள்வாய். எதனால் இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை சோதனைகளை கொடுத்தது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை பெரிய சந்தோஷத்தை ஒளித்து வைத்துதான் இத்தனை கஷ்டங்கள் நமக்கு கிடைத்ததா? அப்படியானால் பரவாயில்லையே என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். என் குழந்தை, அதிகப்படியான மாற்றங்களையும் அதிகப்படியான திருப்பங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் அங்கே உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் யார் இருக்க முடியும் என்று நினைக்கின்றாய்? என் பிள்ளையே, உண்மையில் உடனிருப்பவர்களுக்குள் சிலர் நீ செய்கின்ற ஒரு காரியம் தவறுதான் என்பது தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும் என்றவுடன் இருந்து கொண்டு உன்னை ஊக்குவித்து கொண்டிருப்பார்கள். அதே நேரத்தில் இன்னொருவர் நீ செய்தது தவறு என்று தெரிந்தவுடன் உடனடியாக அதனை உனக்கு எடுத்து சொல்வார். என் பிள்ளை, அந்த நேரத்தில் நீ என்ன செய்வாய் தெரியுமா? தவறு என்று யார் எடுத்து சொன்னார்களோ அவர்களினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல், யார் தவறுகளை கண்டுகொள்ளாமல் நீ தோல்வி பெறட்டும் என்று நீ நினைத்தார்களோ அவர்களின் வார்த்தைகள் மதிப்பு கொடுத்து அந்த காரியத்தை நீ செய்து முடிப்பாய். அதுவும் தோல்விகளோடு. ஏனென்றால் இது உண்மைதானே. நல்லதை இந்த உலகம் அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்வதும் இல்லை, நம்புவதும் இல்லை. அதே நேரத்தில் கெட்டதை ஒருவர் செய்யும் போது அதனை உடனடியாக ஏற்றுக்கொள்வார்கள். என்ன தெரியுமா, என்ன நடக்கின்றது என்பதை பற்றி சரியாக புரிந்து கொள்வதே இல்லை. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எதிர்கொண்டு வந்த இந்த இதற்கு மேலாவது நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக அதிகமாக செலுத்த வேண்டும். தெய்வம் நே போதெல்லாம் வேறு வேலை இல்லாமல் உனக்கு இந்த அறிவுரைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. தெய்வத்திடமிருந்து ஆசிகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற நீ எப்படி பெற வேண்டும் என்று நினைக்கின்றாய்? இப்படிதான் உன் தாயானவள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் வந்து உன்னோடு பேசுவேன். நீ இப்படி என் வாக்கினை கேட்டு விட்டால் மட்டுமே உண்டு. மற்றபடி நீ அடுத்தடுத்து என்னவென்று யோசிப்பதற்கு பதிலாக தெய்வத்தை மட்டுமே நாட வேண்டும் என்று எண்ணி இருப்பது மிக பெரிய தவறாகும். தெய்வம் எங்கே இருக்கிறது என்று தேடி அலையோதோடு தேடி வருகின்ற தெய்வத்தை கைவிட்டு விட்டு அங்கே தெய்வம் எங்கே என்று அலைந்து கொண்டு தேவையில்லாத மனிதரின் வார்த்தைகளை எல்லாம் கேட்டு வீணாக உன்னுடைய பணத்தினை வீரை கொண்டு கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, நான் உன்னை தேடி வந்து இந்த வாக்குகளை தரும் போதெல்லாம் அதில் இருக்கின்ற ஆழமான கருத்துக்களை நீ புரிந்து கொண்டு அதன்படி உன் வாழ்க்கையை நடந்து கொண்டால் இனி எப்போதுமே உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் என்று ஒன்று இருக்காது. ஏனென்றால் உன் அம்மா நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நிரந்தரமான தீர்வு மட்டுமே என்பதை நீ புரிந்து கொள். எல்லா நேரத்திலும் உன்னை இந்த தாயானவள் கைவிட மாட்டேன். எல்லா சூழ்நிலைகளும் உன்னை நான் வாழ விடாமல் செய்கின்றவர்களுக்கு தண்டனை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். அதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு சிறப்பாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டத்திலும் வராகி நம்மை விடமாட்டாள். அதிலும் மற்றவர்கள் மத்தியில் நம்மை அவமானப்பட்டு விடமாட்டாள் என்பதையும் புரிந்து கொண்டால் மற்போதும். என் குழந்தை தந்தையே, எந்த நாட்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக உணர்ந்து கண்ணீர் சிந்தி இந்த தாயானவள் என் முன்னால் வேதனைப்பட்டு நின்றாயோ அந்த நாட்கள் எல்லாமே இனி உனக்காக அந்த கண்ணீரை துடைத்து முழுமையான மன நிறைவை உனக்கு கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, உன்னை முடியாது என்று சொல்ல முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றேன். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அதிகப்படியான திருப்பங்களை கொடுக்கும். யாருக்காக வாழ்கிறோம் என்பதை, எதற்காக வாழ்கிறோம் என்கின்ற ஒரு தெளிவினை உனக்கு கொடுக்கும். ராஜயோக ஜாதகத்தை பெற்றிருக்கின்ற என் பிள்ளை, இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை உனக்கு ஏற்படாது. இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும் என்று என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை முறை நீயும் இந்த வாழ்க்கையில் சோதனைகளை சந்திப்பாய். எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைத்தேதானே தீர வேண்டும். அந்த முற்றுப்புள்ளி வைக்கின்ற நாளாக இந்த நாளை நீ தெரிந்து கொள். உனக்கு நான் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சத்தியத்தை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமானவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி செல்வார்கள். அதை மீறி உன்னோடு தொடர்ந்து வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு உன்னிடமிருந்து உதவிகள் தேவைப்படுகிறது என்றுதான் அர்த்தம். சரியான நேரத்தில் தவறான மனிதர்களை அடையாளம் கண்டு கொண்டு வாழ்க்கையில் எப்போதுமே நீ எச்சரிக்கையாக இரு, இருக்க பழகு. என் குழந்தை, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன சோதனைகளும் வராது. நான் செய்து கொடுத்த சத்தியத்தினை நிறைவேற்றி காட்டுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.